ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கக்கூடிய வீடுகள் சம்பந்தமான திட்டங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய நாட்டில் கூரை வீடுகள் இல்லாத சூழ்நிலையை மாற்றணுன்றதுக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூரை வீட்டிற்கும் மாற்றாக காங்கிரீட் வீடு கட்டித் தருவதற்கு பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இதில் ஒரு ஸ்கீம் தான் பார்த்தீங்கன்னா Pradhan mantri awas Yojana திட்டம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் அரசாங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு பயனாளிக்கும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் பற்றிய விரிவான வீடியோ நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த Pradhan mantri awas Yojana திட்டத்தில் கட்டக்கூடிய வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருநூற்றி அறுபத்தொன்பது சதுர அடி தான் இருக்கணும்னு அரசாங்கத்தால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் கூட ஐநூறு முதல் எட்நூறு சதுர அடி வரை கூட பயனாளிகளின் வசதிகளுக்கு ஏற்றவாறு ஒவ்வொருவரும் இத்திட்டத்தின் மூலம் வீடுகளை கட்டி பயனடைந்து வருகின்றனர். இதே போன்று கூரை வீடுகளுக்கு மாற்றாக காங்கிரீட் வீடுகளை கட்டித்தர தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். இந்த திட்டத்துக்கான சர்வே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முடிவடைந்து விட்டது. இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் பயனடைவாங்கன்ற பெயர் பட்டியல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட இறுதியில் வெளியிடப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜூலை மாதம் முதல் இந்த திட்டத்திற்கான பணியாணையானது ஒவ்வொரு பயனாளிக்கும் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்று லட்சம் முதல் மூன்றரை லட்சம் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா டைப் டிசைன் வீடு, இதில் கட்டக்கூடிய ஒவ்வொரு வீடும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சுமார் ஏறத்தாழ நானூறு ஸ்கொயர் ஃபீட் அளவில் மட்டும்தான் இருக்கணும். இதுக்காக பார்த்தீங்கன்னா அரசாங்கமே ஒரு நான்கு டைப் டிசைனை பரிந்துரை பண்ணுறாங்க. அது என்னென்ன டிசைன்ன்றது இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்க வீடு பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வீடு. அதாவது ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் மற்றும் ஒரு டாய்லெட் இருக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டில் லிவிங், அதாவது ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு அடிக்கு பதினாறு அடி, பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பத்தரை அடி, கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடி நாலரை அங்குலத்துக்கு ஐந்து அடி மூன்று அங்குலம். இதில் டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா நான்கு அடிக்கு ஐந்து அடி. டோட்டலாக அந்த வீடு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட். இதில் டைப் டிசைன் ஆப்ஷன் டூ பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன் பிஹெச்கே வீடு தான். இதில் அடிஷ்னலாக என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு வரண்டா கொடுத்துருக்காங்க. இந்த வீடும் கிட்டத்தட்ட டைப் டிசைன் ஆப்ஷன் ஒன்னில் கொடுத்த வீடு போல தான். இதில் வரண்டாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஒன்பது அங்குலத்துக்கு நான்கு அடி, ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு அடிக்கு பன்னெண்டு அடி, பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பத்தரை அடி, கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடி ஆறு அங்குலத்துக்கு ஐந்து அடி மூன்று அங்குலம், டாய்லெட் பார்த்தீங்கன்னா நான்கு அடிக்கு ஐந்து அடி. இதோட ஓவரால் சைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்.
டைப் டிசைன் ஆப்ஷன் த்ரீயில் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ரெண்டு ரூம், ஒரு கிச்சன் இருக்கும். இதில் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி ஆறு அங்குலத்துக்கு எட்டு அடி, ஒரே அளவுடைய இரண்டு பெட்ரூம் தான் இருக்குது. அதோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு அடிக்கு எட்டு அடி ஆறு அங்குலம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா நான்கு அடி ஆறு அங்குலத்துக்கு எட்டு அடி ஆறு அங்குலம். இதுலேயும் டாய்லெட் சைஸ் பார்த்தீங்கன்னா நான்கு அடிக்கு ஐந்து அடி தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த டைப் டிசைன் த்ரீயோட ஓவரால் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது டைப் டிசைன் ஆப்ஷன் ஃபோர். இதுவும் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸ் தான். இதுவும் கிட்டத்தட்ட டைப் டிசைன் மூன்றாவது போல தான். ஆனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வரண்டா கொடுத்துருக்காங்க. வரண்டாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூன்று அடி ஆறு அங்குலத்துக்கு எட்டு அடி ஆறு அங்குலம். இதில் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூன்று அடி ஆறு அங்குலத்துக்கு ஏழு அடி ஒன்பது அங்குலம். இதுலேயுமே இரண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தான். அதோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஆறு அங்குலத்துக்கு எட்டு அடி. இந்த வீட்டில் கொடுத்துருக்கிற கிச்சனோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்கு அடி ஒன்பது அங்குலத்துக்கு எட்டு அடி ஆறு அங்குலம். இந்த வீட்டுக்கும் டாய்லெட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஐந்து அடிக்கு நான்கு அடி. இந்த டைப் டிசைன் ஆப்ஷன் ஃபோரோட ஓவரால் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு வரும். இந்த நான்கு டைப் டிசைனில் உங்களுக்கு பிடிச்ச டைப் டிசைன் எதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நமது Civil Tech Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.